பிரபஞ்சம் முழுவதும் பரந்து விரிந்திருக்கும் பரமாத்மாவின் அருளோடு உங்களிடத்திலே இந்த ஞானத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ் மக்கள் எல்லா நாடுகளிலும் இருக்கிறீங்க, நிறைய மொழி பேசுகிறீங்க, எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் சேரும்னு நினைக்கிறேன். கடவுள் எங்கே தான் இருக்கிறாரு? கடவுள் இருப்பை நம்மளால் உணர முடியுமா? கடவுள் இந்த ஊரில் இருக்கிறாரா, அந்த கோவிலில் இருக்கிறாரா, அந்த சர்ச்சில் இருக்கிறாரா, அந்த மசூதியில் இருக்கிறாரா, அந்த நபர்கிட்ட இருக்கிறாரா, இந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கிறாரா, எந்த இடத்துல தான் அவர் இருப்பார்? கேட்டால் அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்கிறாங்க. கிறிஸ்தவத்தில் கடவுள் ஆவியாக இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. சரி, எங்கே தான் இருப்பார், அவரை நம்மளால் உணர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சில ஆன்மீக நபர்களுக்கும் பலருக்குமே மக்களுக்கு கேள்வி இருக்கும். கடவுளே இல்லைன்னு சொல்கிறாங்களே, ஆனால் கடவுள் இருக்குன்னு நம்ம சொல்கிறோமே, ஆனால் அந்த இருப்பை எப்படி கடவுள் மறுப்பாளர்களுக்கும் நம்மளுமே உணர்றதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. குறிப்பாக அந்த ஆன்மீகத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு இருக்குது. இது ஒரு ரொம்ப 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 எளிமையான ஒரு விஷயம்தான். இது நீங்கள் மத புத்தகங்களுக்குள்ளே போனாலும் இருக்குது, அதை தாண்டி வெளியும் இருக்குது. முத நான் சொன்ன மாதிரி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லி கேள்விப்பட்டீங்களே, அதே கான்செப்ட் தான். கடவுள் இருப்பு அப்படிங்கன்னு பார்க்கும்போது பைபிளில் ஒரு விஷயம் இருக்குது, நான் சொல்லிக்கிறேன். பைபிள் சம்பந்தமான வசனங்கள் பேசும்போது இவர் கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதவெறி பிடிச்சவங்க சில பேர் பேசுவாங்க. அவங்கள ஒதுக்கிடுங்க. ஞானமாக இருக்கிற விஷயங்களை நம்ம எங்கேருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். திருக்குறள்லேருந்து எடுத்துக்கலாம், பைபிள்லேருந்து எடுத்துக்கலாம், குர்ஆன்லேருந்து எடுத்துக்கலாம், வள்ளலார் எழுதின புத்தகங்கள்லேருந்து எடுத்துக்கலாம், எதிலிருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? பைபிளில் மத்தேயு இருபத்தி ஐந்துன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அதாவது உங்களுக்கு நல்லவன் கெட்டவன் அப்படின்னு பிரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த கான்செப்டை நாம் வந்துட்டு பரிசுத்த ஆத்மாக்கள், எதிர்மறை ஆத்மாக்கள் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாம். ஏன் நல்லவன் கெட்டவன் நான் சொல்லலைன்னா, நல்லவன் கெட்டவன் பிரிக்கிறதுக்கு நீ யாருன்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அதனால் சொல்கிறேன், நல்ல ஆன்மாக்கள் கெட்ட ஆன்மாக்கள்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இறுதியில் இதை வந்து கடவுள் சொல்கிறாரு. கடவுளை வந்து கடைசியாக இறந்ததுக்கப்புறம் அந்த ஆத்மாக்கள் கடவுள்கிட்ட போகுது. கடவுள் வந்து பிரிக்கிறார். எப்படி பிரிக்கிறாருன்னு பாருங்கள். நான் வந்து பூமியில் வந்துட்டு ரொம்ப பசியோடு இருந்தேன், நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. தாகத்தோடு இருந்தேன், எனக்கு நீங்கள் தண்ணி கொடுத்தீங்க. வியாதியோடு இருந்தேன், நீங்கள் என்னை கவனிச்சுக்கிட்டீங்க. சிறைப்பட்டு இருந்தேன், சிறையில் வந்து என்னை பார்த்தீங்க.
இந்த மாதிரி தெக்கற்றவனாக இருந்தேன், அதாவது வேற யாரோ மனிதனாக இருந்தேன், வேறு இனத்து மனிதனாக இருந்தேன், என்னை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு யார்கிட்ட சொல்கிறாருன்னா, இந்த நல்ல ஆத்மாக்கள், பரிசுத்தமாக வாழ்ந்த ஆத்மாக்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. அந்த பரிசுத்த ஆத்மாக்கள் கேட்குறாங்க, ஐயா நாங்கள் எப்போங்க ஐயா உங்களுக்கு சாப்பாடு போட்டோம், எப்போங்க ஐயா தண்ணி கொடுத்தோம், எப்போங்க ஐயா உங்களுக்கு இருப்பிடம் கொடுத்தோம், என்னை புறஜாதின்னு சொல்லி ஒதுக்காமல் உங்களை என்றைக்குங்க நாங்கள் சேர்த்துக்கிட்டோம், எல்லாமே அரவணைச்சுன்னு சொல்கிறீங்க, உங்களை வந்து பார்த்தேன்னு சொல்கிறீங்க, இது எப்படிங்க எங்களுக்கு தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் அந்த இடத்துல கடவுள் சொல்கிறாரு, இந்த மாதிரி நிலைகளில் நான் இருந்த ஆத்மாவி ஆத்மாக்களுக்கு நீங்கள் செய்தது எனக்கு செய்தது போல அப்படிங்கிறார். அதாவது இந்த மாதிரி நிலையில் பசியோடு இருக்கிற மக்களிடத்துல நான் இருந்தேன், தாகமாக இருக்கிற மக்களிடத்துல நான் இருந்தேன், மிருகங்களிடத்துல இருந்தேன், பறவைகளிடத்துல இருந்தேன், இன்னும் சொல்லப்போனால் இயற்கை இடத்துல நான் இருந்தேன், வியாதியோடு இருந்த மனிதர்களிடத்தில் இருந்தேன், சிறைப்பட்டு கடந்த மிருகங்கள் ஜீவன்கள் மனிதர்களிடத்தில் நான் இருந்தேன். ஸோ இந்த மாதிரி அனைத்திலும் ஆத்மாவாக நான் இருந்தேன். அந்த இடத்துல நீங்கள் போய் உதவுனதுனால, எனக்கு உபசரிப்பு கொடுத்ததுனால நீங்கள்லாம் புனித ஆத்மாக்கள், பரிசுத்த ஆத்மாக்கள், உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இந்தாண்டு இருக்கிற துஷ்ட ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லலாம், இதை கெட்ட ஆத்மாக்கள்னு வச்சுக்கோங்க. ஒழுங்கீனமற்று தான் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருந்த அடாவடி பிடிச்ச ஆத்மாக்கள்னு வச்சுக்கலாம். இந்த ஆத்மாக்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து இருக்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, நான் பசியோடு இருந்தேன், நீங்கள் தண்ணீர் கொடுக்க தா சாப்பாடு கொடுக்கல, தாகத்தோடு இருந்தேன் தண்ணீர் கொடுக்கல, நோயோடு இருந்தேன் நீங்கள் கவனிக்கலை, நான் புறஜாதியாக இருந்தேன் நீங்கள் என்னை சேர்த்துக்கல, அதாவது வேற்று மதம் வேற்று ஜாதி அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தேன், ஆனால் நீங்கள் என்னை என்னை சேர்த்துக்கவே இல்லை, ஒதுக்கிட்டீங்க, சிறைப்பட்டு கடந்தேன், சிறையில் வந்து என்னை பார்க்கல, வியாதியோடு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்கிறார் கடவுள். இவங்ககிட்ட சொன்னது அப்படி சொல்கிறார். சொல்லிவிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஐயா நீங்கள் என்றைக்குங்கய்யா பசியோடு இருந்தீங்க, நாங்கள் சாப்பாடு போடாமல் இருந்தோம், நீங்கள் என்றைக்கு தண்ணியோ தாகத்தோடு இருந்தீங்க, நாங்கள் தண்ணி கொடுக்காமல் இருந்தோம், நீங்கள் என்றைக்கு வியாதியோடு இருந்தீங்க, நாங்கள் பார்க்காம விட்டுட்டோம், நாங்கள் என்னங்கய்யா தப்பு செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அவங்க கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சாதானே, கடவுள் பசியோடு இருந்தார் தாகத்தோடு இருந்தாருன்னு தெரிஞ்சாதானே அவங்க உதவி செய்வாங்க. தெரியல இல்லை அவங்களுக்கு எப்படி உதவி செஞ்சுருப்பாங்க? அவங்க கேட்குறது நியாயமான கேள்வி. அவங்களுக்கும் அந்த பதிலை சொல்கிறாரு அந்த இடத்துல, யாரெல்லாம் பசியோடு இருந்தார்களோ அங்கே நான் இருந்தேன், யாரெல்லாம் தாகத்தோடு இருந்தார்களோ மிருகஜீவன் உள்பட அந்த இடத்துல நான் இருந்தேன், யாரெல்லாம் வேற்று இனத்தவர்கள் என்று நீங்கள் ஒதுக்கினீர்களோ, வேற்று மதத்துக்காரன் வேற்று மொழிக்காரன் என்று ஒதுக்கினீர்களோ அந்த இடத்திலும் நான் இருந்தேன், யாரெல்லாம் சிறைப்பட்டு கடந்தார்களோ பலவித அடிமைத்தனத்திலும் ப போராட்டங்களிலும் இருந்தார்களோ அந்த இடத்திலும் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த இடங்களெல்லாம் நீங்கள் என்னை கவனிக்கவில்லை, பொருட்படுத்தவில்லை, என்னை கண்டுகொள்ளவில்லை, ஏழைகள் மத்தியில் நான் இருக்கும்போது உதவி செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி அவர்கள் வந்து நரக அக்கினியிலே போடுகிறார். அதாவது நரகத்தில் கொண்டு போய் போடுறார். ஸோ இதுதான் இந்த கான்செப்டுக்கான விஷயம். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, கடவுள் இருப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நீங்கள் எங்கேயோ ஒரு கோயில்லையோ எங்கேயோ ஒரு குருமார்கிட்டயோ எங்கேயோ ஒரு தெய்வத்துக்கிட்டேயோ எங்கேயோ ஒரு ஒரே இடத்துல தான் இருப்பார். கைலா கைலாலத்தில் இருப்பார், வேறு ஏதோ ஒரு ஜீவசமாதிகளில், இன்னும் பல கோவில்களில் கடவுள் சக்தி அப்படிங்கிறது ஏதோ ஒரு இடத்துக்குள்ளே தான் இருக்கும். என் மதத்தில் சர்ச்சில் மட்டும்தான் இருக்கும், அவங்க மதத்தில் கோவிலில் மட்டும்தான் இருக்கும், இவங்க மதத்தில் மசூதி போன்ற தர்கா போன்ற இடங்களில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் வழிபடுறவங்க அவங்க புத்த கோவிலில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு டிசைன் பண்ணிக்கிறாங்க. கடவுளுக்கே நீங்கள் ஒரு இருப்பிடத்தை உருவாக்குறதும், கடவுளுக்கே நீங்கள் ஒரு அவர் இங்கே தான் இருப்பார்னு தீர்மானிக்கிற சக்தி மனிதனுக்கு கிடையாது. ஆனால் அது நடந்துக்கிட்டு இருக்கு. இது புரிதல் இல்லாத அஞ்ஞான மக்கள் செய்கிற விஷயங்கள். கடவுள் எல் மொழியிலும் இருப்பார், எம் மனிதர்களிடத்திலும் இருப்பார், எல்லா உயிர்களிடத்திலும் இருப்பார். பறந்து விரிந்து கிடக்கிற அந்த பரமாத்மாவிடம் நீங்கள் எங்கே இருப்பார், ஏது இருப்பார்னு கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்குள்ளேயும் இருக்கார், எனக்குள்ளேயும் இருக்கார். இதை தான் ஓஷோ சொன்னார், இதை தான் புத்தர் சொன்னார், இதை தான் இயேசுவும் சொன்னார். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது, இது அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தேடாதீங்க. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது, தேவன் ஆவியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். ஆவி அப்படின்னா என்ன? ஸ்பிரிட். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு இன்டர்னல் ஒயர் கனெக்ஷன் இருக்குது. அதுதான் ஒன்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லோருடைய சோலுமே ஒரு கனெக்ட் பாயிண்டில் இருக்குது. அது யார் அந்த கனெக்ட் பாயிண்ட் வச்சிருக்கிற அந்த பிடி யார் கையில் இருக்குதுன்னா அதான் அந்த பரமாத்மா கையில் இருக்குது. அதை வச்சு தான் நம்மளை ஆட்டி படைக்கிறார். திருவிளையாடல் அப்படிங்கிறது அதுதான், போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறார் நம்மளை வச்சு. ஸோ அதனால் கடவுள் இருப்பை நீங்கள் உணரணும் அப்படி. சரி, இந்த இருப்பை அவருடைய இருப்பை நான் உணரணும் என்னங்கய்யா செய்கிறது அப்படின்னா, நீங்கள் ப்ரெசண்ட்டில் வாழணும். ஒன்று பாஸ்ட்டை பற்றி நினைக்க நினச்சிக்கிட்டு வாழக்கூடாது, ஃப்யூச்சரை பற்றி நினச்சிட்டு வாழக்கூடாது. ப்ரெசன்ட் லைஃப்பில் இருக்கணும். இந்த மொமெண்ட்டில் நீங்கள் வாழும் பொழுது அவர் யார் ரூபத்தில் வேணாலும் வருவார். ஒரு பறவையாக வருவார், ஒரு குழந்தையாக உங்கள் முன்னாடி வருவார், இதா ஏன் மூலியமாக கூட உங்க முன்னாடி வருவார், சொல்ல முடியாது. எந்த மனுஷங்க மூலியமாக வருவார், ஒரு குடிகார மூலியமாக வருவார், ஒரு பஸ் டிரைவர் மூலியமாக வருவார், ஒரு டிரை யார் மூலியமானும் வருவார், மனைவி மூலியமாக கூட கடவுள் பேசுவார். ஆனால் யார் மூலியமாக எப்போ பேசுவார், என்ன செய்வாருங்கிற உணர்ற தன்மையில் நீங்கள் இல்லை. பெரும்பாலான மக்கள், நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் உணர்ற தன்மையில் இல்லை. உணர்வு, அறிவு கிடையாது. உணர்வு, ஞானம் அப்படிங்கிறது உணர்வு சார்ந்தது. நீங்கள் உள்முக பயணத்தில் கிடைக்கிற விஷயத்தை தான் ஞானமாக நம்ம சொல்கிறோம். ஸோ உணரணும். கடவுள் இணைப்பை உணர்றதுக்கு நீங்கள் ப்ரெசன்ட் லைஃப்பில் வாழணும். இந்த மொமெண்ட்டில் வாழும்போது தான் கடவுள் எது மூலியமாக உங்ககிட்ட பேசுகிறாரு அப்படின்னு புரியும். ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம், அந்த பாட்டு எதுக்கு பாடுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு அறிவுரை சொல்கிற பாட்டாக இருக்கும் அது. அதை உணர்ற தன்மையில் இருக்கணும். கடவுள் அது மூலியமாக ஒரு உங்களுக்கு உணர்த்துவார் ஒரு விஷயத்தை. ஸோ அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வழிகளில் கடவுள் பேசியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா க அறிகுறிகள் மூலியமாக பேசுவார். பஸ்ஸில் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஞானத்தை ஒரு ட்ரி குடிச்சிட்டு வந்த ஒரு சகோதரர், நல்லா குடி, காலையில் ஊருக்கு கிளம்புறாரு, ஒரு டெத்துக்கு கிளம்புறாரு, நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கிறாரு, ஸ்மெல்லு நல்லாவே அடிக்குது. ஆனால் நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் போயிட்டுருக்கேன். அந்த மாதிரி முக்கியமான ஒரு ஒரு நபரை பார்க்க போயிட்டுருக்கிற நேரத்தில் வந்து இவர் வந்து எனக்கு சொல்கிறார். அந்த நேரத்தில் அந்த நான் பார்க்க போகிற முக்கியமான நபர் வந்து இவர் மூலியமாக பேசுகிறாரு. ஆனால் அது எனக்கு தெரியல. அவர் பேசிகிட்டு இருக்கார், அவராக என்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்காரு, நான் ஏதோ குடிச்சிட்டு வளர்றாருன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஆரம்பத்தில். அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், கடவுள் இவர் மூலியமாக ஏதோ எனக்கு சொல்ல வர்றாருன்னு அமைதியாக வாயை மூடிக்கிட்டு கேட்டேன்.
கடைசியாக கேட்டு இறங்கும் போது தான் ஒரு விஷயத்தை புரிய வச்சார். எல்லா இடத்துலையும் நான் இருக்கிறேன், எதில் எதில் இருக்கிறேன் அப்படின்னு புரிய வச்சார். ஸோ இயற்கை அப்படின்னு வரும்பொழுது பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்திகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஸோ இது வழியாகத்தான் இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். நம்மளை பார்க்குற ஒரு கேமரா எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்திகள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த சிவனுடைய நடராஜ ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம வணங்குறோம் இல்லைங்களா? அந்த தன்மையில் நம்மளை கேமராவாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த பஞ்சபூத சக்திகளுக்குள்ளே இறைவன் அப்படியே ஒன்றென கலந்து இருக்கிறாரு. நீங்கள் இந்த பஞ்சபூத சக்திகளோடு ஒன்றிணையும் போது, ஒன்றும் பொழுது அந்த இறைத்தன்மையை உணரலாம், ரொம்ப உணரலாம். இந்த மெடிடேஷன் பண்ணுறவங்க, அந்த யோகாவில் இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் உச்சத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இதை உணர்வாங்க, தெரியும். பெரிய பெரிய சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாருமே இந்த கான்செப்டுக்குள்ளே தான் வருவாங்க. அவங்க ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவல் அட்டைன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து பஞ்சபூத சக்திகளோடு கலந்துருவாங்க. அந்த பஞ்சபூத சக்திகளை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். மழையை வர வைக்கிறது, அந்த பார்க்குறீங்களா நீங்கள் படத்தில் பார்க்குறீங்களா, கடலில் வந்து கொந்தளிக்கிறதை நிறுத்துறது, நிலத்திலே அப்படியே இதை ரெண்டாக பிளந்து சில விஷயங்கள் பண்ணுறது, அது மாதிரி நிறைய அற்புத சித்திகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க அதை பண்ணுவாங்க. இது வந்து இயேசு கிறிஸ்துவுமே பண்ணியிருக்காரு. இயேசு கிறிஸ்துவுமே வந்து பார்த்திங்கன்னா கடலில் வந்து நடந்து வந்தது. அவர் வந்து அந்த மாதிரி மிகப்பெரிய, அதாவது அந்த நேச்சுரலே கட்டுப்படுத்துவாங்க. பைபிள்லேயே பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கடலை ரெண்டாக பிளந்த கான்செப்ட்லாம் வரும். ஸோ இதெல்லாம் அப்படி தான் இந்த அந்த சக்திகள்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய மகான்கள் சித்தர்களாக வந்திருக்கிறாங்க. பைபிள்லையாக இருக்கட்டும், குரான்லாக இருக்கட்டும், அதில் போட்டிருக்கிற யோகிகள் எல்லாமே அந்த பஞ்சபூத சக்திகளுக்கு உட்பட்டவர்கள். ஸோ நீங்கள் அந்த கடவுள் இருப்பை உணரணும்னா சரி இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. அன்பாக இருங்க, கருணையோடு இருங்க, பிரிவினை பண்ணாமல் இருங்க. மெயினான விஷயம், இது யாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வள்ளலார் ஐயாவுடைய கருத்து பார்த்தீங்கன்னா பசித்தவனுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவர் கொண்டு வர்றார் இல்லைங்களா? அதாவது பசியோடு இருக்கிறவனுக்கு அந்த உணவு போய் சேரணுங்கிற அந்த கான்செப்ட். நம்மளுடைய கான்செப்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பிரிவினையே நீங்கள் செய்யக்கூடாது, அமைதியே நீங்கள் காக்கணும். பிரிவினை இன்றி நீங்கள் ஒரு மனோநிலைக்கு வரும் பொழுது, அன்பும் அமைதியும் வரும் பொழுது உங்கள் இறைத்தன்மையை உணரலாம். நீங்கள் பசித்தவனுக்கு உணவு அளிக்கிறதும் சரி, அது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கிரும். என்னைக்கு உங்களுக்கு அன்பு உச்சத்துக்கு போகுதோ கருணை, ஜீவகாருண்யம் வந்துடும். எல்லா விதமான அன்பு, அரவணைப்பு, நேசம், பாசம் எல்லாமே வந்துடும். அந்த அன்பு உச்சத்துக்கு போன அடுத்த மொமெண்ட் உங்களுக்கு ஜீவகாருண்யம் வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்து அமைதியும் அந்த ப்ரெசன்ட் லைஃபு கூடிய வாழக்கூடிய ஒரு நிலைப்பாடும் உங்களுக்கு வரணும். அப்பொழுது தான் நீங்கள் அந்த பிரிவினைக்குள்ளே போக மாட்டீங்க. நீங்கள் கடவுள் வந்து இந்த மாத்திர தான் இருக்கிற, ஏன் கடவுள் தான் பெருசு, உன் கடவுள் தான் பெருசு அப்படின்ட்டு சொல்லி இங்கே பிரிக்கிற மனத்துக்கும் மன தத்துவத்துக்குள்ளே போயிட்டு போயிட்டும் இந்த மத வெறின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, என் மதத்தில் இருக்கிற வசனத்தை படி, என் மதத்தில் இருக்கிற புத்தகத்தை படி, என் மதத்தில் இருக்கிற அந்த பாடல்களை கேளு அப்படின்னு சொல்லி ஒரு வற்புறுத்தல் அங்கே ப்ரெஷர் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அங்கேயே கடவுள் உங்களை விட்டு ஓடிடுவார்.
நீங்கள் எந்தெந்த மதத்தில் இருந்தாலும் சுதந்திரமாக அந்த மதத்தில் இருக்குதான்னு பாருங்கள். சுதந்திரம் இருக்குதா? ஒரு சுதந்திரமாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியுதா? உங்களுக்கு சுதந்திரமே இருக்காது, ரொம்ப போட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த அடிப்படையில் நம்ம சொல்கிற இந்த கான்செப்ட் வழியாக நீங்கள் புரிஞ்சிக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் மனம் திரும்பி சிறுபிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். அதையே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மனம் திரும்பி மனதை உள்முகமாக திருப்பி சிறு பிள்ளை போல் உங்களுடைய ஆத்மாவிடம் கனெக்ட் ஆகி குழந்தை போல் நீங்கள் மாறினாதான் அந்த சூதுவாது, அந்த எண்ணம், அந்த போட்டி பொறாமை, எரிச்சல், பிரிவினை பண்ணுற விஷயம்லாம் உங்களுக்குள்ளே இருக்காது. இந்த ஜாதி வெறி, மத வெறி இதெல்லாம் பிடிச்சிட்டு மொழி வெறி பிடிச்சிட்டு ஆடுற பைத்தியம் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இந்த மத வெறி பிடிச்சிருச்சுனாவே முடிஞ்சு போச்சு. நீங்கள் மாற்று மாத்துக்காரனை பார்த்தா அவன் கிறிஸ்தவனா, அவன் முஸ்லீமா, அவன் வந்து ஹிந்துவா, அவன் அப்படியா அவன் அப்படியான்ட்டு ஆடிக்கிட்டு இருப்பீங்க. இங்கே எந்த மதமும் கிடையாது. எம் மதமும் சம்மதம். இறைவனுக்கு மதம் கிடையாது, சித்தர்களுக்கு மதம் கிடையாது. சித்தர்களை மதத்தோடு இணைக்கக்கூடாது. மதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் சித்தர்கள். அது இயேசுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோப்பட்ட மகானாக இருந்தாலும் எல்லா மகான்களுமே மதத்தை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. மதத்தை வளர்க்குறதுக்கு வரவே இல்லை. அவங்க ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்க தான் வந்தாங்க. ஆன்மீகம்னா என்ன? ஆன்மாவை நீங்கள் உணர வேண்டும். உங்களுடைய ஆன்மா உணர்றது தான் ஆன்மீகம், வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்பிள். எல்லையற்ற பரமாத்மா உணர்றது தான் ஆன்மீகம். அதை விட்டு போட்டு நீங்கள் எதையாதையே படிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீங்கள் பரப்பிக்கிட்டு உட்காந்துட்டு கூடாது. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லையற்ற அந்த இறைவனை உணரணும்னா நீங்கள் இந்த பண்பு நலன்கள் உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ அதனால் எந்த நேரத்திலும் உங்கள்கிட்ட பேசுவது. அதனால் நீங்கள் ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் இருங்க, விழிப்பு நிலையில் இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க, விழிப்பாக இருங்க. நேற்றுக்கு பற்றி நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க, நாளைக்கு பற்றி நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. ப்ரெசென்ட்டில் இப்போ நீங்கள் கடவுள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்கீங்க. உதாரணமாக சொல்கிறேன் சார், கடவுள்கிட்ட வந்து ஒரு வீடு கட்டணும், இல்லை நான் எக்ஸாமில் பாஸ் ஆகணும், இல்லை ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், நான் ஒரு வேலைக்கு போகணும், என்ன பண்ணணும்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு நினைப்பார். அவர் ரிப்ளை பண்ணுறதை நீங்கள் உணர்ற தன்மையில் இருக்கணும். அவர் ரிப்ளை பண்ணுவார். நீங்கள் கேட்ட கேள்வி கட்டாயம் பதில் கொடுப்பார். உங்களுடைய தேவதூதர்கள், உங்களுக்கான நியமிக்கப்பட்ட தெய்வங்கள், குருமார்கள் எல்லாருமே ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய தன்மையில் இல்லைங்கிறது தான் இங்கே நான் குற்றச்சாட்டாக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஆன்மீகத்தில் வரணும், அது ஆழமான தியானத்தில் இருக்கணும், பலதரப்பட்ட முயற்சிகள் உணர்தலுக்குள்ளே இருக்கணும். இல்லை ஒரு ஜீவகாருண்யமோ நீங்கள் ஒரு நல்ல பண்போ அன்போ உங்கள்கிட்ட இருந்தால் போதும். அதுக்காக தியானம் பண்ணால் தான் கடவுள் நம்மக்கிட்ட பேச வருவார்லாம் கிடையாது. நல்ல பண்பு நலன்கள் இருக்கணுங்க, ஒழுக்கம் இருக்கணுங்க, சுத்தம் இருக்கணுங்க, பிரிவினை இருக்கக்கூடாதுங்க. அவன் அழுக்கு, அவன் நான் அவன் பேர் அவன் புற ஜாதி, அந்த ஜாதி, இந்த ஜாதின்னு பிரிவினை பேசாமல் எல்லாரையும் நேசிங்க, உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துக்குங்க. ஸோ அந்த அடிப்படையில் இருக்கும்போது இறைவன் எது வழியாகவும் உங்களோட பேசுவார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எது வழியாகவும் பேசுவார். வார்த்தைகள் வழியாக பேசுவார், பாடல்கள் வழியாக பேசுவார், சிறு குழந்தைகள் வழியாக பேசுவார். தான் ஏன் மூலியமாக உங்கள்கிட்ட பேசுவார் சொல்ல முடியாது. வயசு வித்தியாசம் கிடையாது. நீங்கள் முடிவு பண்ணி வச்சுக்கிட்டீங்க, ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆள் தாடி விட்டுட்டு வந்தால் தான் அவர் தான் சாமியார், அவர் தான் சாமி. ஒரு பாஸ்டர் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசு ஒரு பாஸ்டர் வந்து துணி அங்கேயே போட்டுட்டு வந்தால் தான் அவர் சொன்னால் தான் சரியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. குழந்தைங்க மூலியமாலாம் பேசுவார் இறைவன். அதிகமாக குழந்தைங்க மூலியமாக தான் பேசுவார். அங்கே தான் இறைவன் தங்கும் இடம்.
ஸோ அதை புரிஞ்சுங்க. பெண் குழந்தைங்கள் பேசலாம் அசால்ட்டாக நினைக்காதீங்க. அவங்க கடவுள் அது மூலிமா உங்ககிட்ட பேசுகிறாரு. ஸோ அதனால் சொல்ல வர்றது என்னென்னா, வயசு வித்தியாசம் பார்க்காம யார் எதை சொன்னாலும் காது கொடுத்து கேட்குற மனப்பக்குவம் இருக்கணும். ஆணவம் அகங்காரம் இருக்கக்கூடாது. இவன் சொல்லி நான் கேட்கணுமாடா, இவன்லாம் ஒருத்தன் இவன் சொல்லி நான் கேட்கணுமாங்கிற இந்த இருக்கிறவங்க எல்லாருமே ஆணவம் அகங்காரம் பிடித்த ஆன்மாக்கள். அகங்காரத்திலும் ஆணவத்திலும் அழிந்து போகக்கூடிய ஆத்மாக்கள். அவங்கள அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு போவாங்க. அதனால் நரகத்துக்கு போகக்கூடிய ஆத்மாக்கள். யார் சொல்வதை அமைதியாக பொறுமையாக செவி கொடுத்து கேட்கிறதோ அதுதான் சரியான பரிசுத்தமான ஆன்மா. ஸோ அந்த வகையில் நாம் பேசுகிறத கூட பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ஆத்மாக்கள் ஒதுக்கிறது காரணம் என்னென்னா, நம்மளே பெரிய புடுங்கி அப்படிங்கிற மாதிரி நினப்பு இருந்தால் அப்படி எப்படி நம்மளை இறை பண் பணிக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அந்த பணியை செய்கிறோம். உங்களுடைய வேலை என்ன? உங்கள் வேலைக்கு எதுக்கோ வந்திருக்கிறீங்க. ஒரு இறை இதில் ஆர்வம் இருந்தால் அதை அமைதியாக உட்காந்து கேட்டால் தான் புரியும். நீங்கள் என்னமோ பெரிய ஆளுங்க மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. எங்களை மாதிரி ஆளுங்க பேசுகிறதும் புரியாது, எதுவுமே புரியாது. ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, என்னமோ ஒன்று இருக்குது, நம்ம கண்டுபிடிக்கணும், ரிசர்ச் பண்ணணும், அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் போய் தனிப்பட்ட முறை முயற்சி எடுங்க. ஆன்மீகத்துக்கு யூடியூப்லேயே கற்றுக்காதீங்க. யூடியூப்லேயே பார்த்து ஆன்மீகத்தை கற்றுக்கூடாது. இது ஒரு பத்து பர்சன்டேஜ் தான். நீங்கள் மற்றதை நம்ம நம்ம நிகழ்ச்சிகள்லையும் மற்ற விஷயங்களையும் கலந்துக்கிட்டு நீங்கள் போய் தனிப்பட்ட முறையில் நீங்கள் உணர்ந்து தெளிந்து புரிஞ்சுக்கணும் ஆன்மீகத்தை. யார் யார் வீடியோ பார்த்து ஆன்மீகத்தை கற்றுக்கூடாது. யூடியூப் வீடியோ பார்த்து சமையல் கற்றுக்கிற மாதிரி கிடையாது ஆன்மீகம். நீங்களாம் உங்களை வருத்திக்கிட்டு பல வருடங்கள் உங்களை போட்டு உருக்குனா தான் ஆன்மீகங்கிறத கற்றுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், இறைவனை உணர முடியும். சும்மா உணர்றதை இப்போ நான் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆ சொல்லிட்டாரு நம்ம போய் இறைவனை உணர்ந்தெல்லாம் நினச்சிக்கக்கூடாது. நீங்கள் அதுக்கு தாழ்மையோடு அந்த குணத்தோடு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடந்திருக்கும் நடந்திருக்கும் இனிமேல் நடக்கும். ஸோ நான் சொல்ல வந்த விஷயம் புரிய வந்திருக்கும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். உணர்ற தன்மையில் நீங்கள் இல்லை, அதனால் உணர முடியவில்லை. உணர்ற தன்மைக்கு மாறணும்னா அன்பு, அமைதி, பொறுமை, நிதானம், பிரிவினையற்ற ஒரு மனநிலை, பிறை பக்தி, அவரே சரணாகதி என்று இருக்கும் பொழுது நீங்கள் கேட்ட கேள்விக்கு உடனுக்குடனே பதில் வரும், உடனே பதில் வரும். அதை கேட்கக்கூடிய தன்மையில் நீங்கள் காது கொடுத்து கேட்கணும், பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும். இதுதான் இருக்கிற விஷயம். குழந்தைகளை போல் நடந்துக்குங்க. எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க, பிரிவினையின்றி இருங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களை அணுகுவார். அவர் எல்லையற்ற எல்லா இதுலையும் கலந்துருக்கும் போது எங்கேருந்து போய் பிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க தனித்தனி? அவருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு நம்ம மூளைக்கெல்லாம் சிறு மூளைக்கெல்லாம் வந்து அவருக்குள்ளே அடங்க மாட்டார். அவர் எல்லையற்ற பரமாத்மா. நீங்கள் அவரை உணர்றதுங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஸோ அது அந்த உணர்வு தன்மைக்கு உள்ளே வரணும். கொஞ்சோண்டு உணர்வு தன்மை தாங்க மிகப்பெரிய விஷயம். நீங்கள் என்ன புத்தகத்தை படித்து, என்ன வீடியோ பார்த்து, என்ன அறிவு வளர்த்துக்கிட்டு, என்ன ப்ரோக்ராம் கலந்துக்கிட்டாலும் உணரணும், உணர வேண்டும். ஞானம் வேறு, அறிவு வேறு, உணர்தல் வேறு. உணர்ந்து வர்றது ஞானம். பார்த்து நீங்கள் படித்து நீங்களாக ஒரு கற்பனைக்குள்ளே போய் முடிவு பண்ணி செஞ்சுக்கிறது அறிவு. ஸோ நான் சொல்ல வந்த விஷயம் உங்களை வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்கள் ஞானத்தோடு சந்திக்கிறேன். நன்றி. நல்லது.